திருச்சிற்றம்பலம். பாடல் 18. அண்ணாமலையான் அடிகமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அளியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையானே. திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக இப்பாடலின் விளக்கம். பெண்ணே, திருவண்ணாமலையில் இறைவன் பேரொளிப் பிழம்பாக இருக்கின்றான். அவன் திருவடித் தாமரையில் விழுந்து தேவர்கள் வணங்கும்போது அவர்களுடைய மகுடங்களில் பதிக்கப்பெற்றுள்ள பலவகை இரத்தினங்களின் தொகை இறைவன் திருவடி பேரொளியின் முன் ஒளி இழந்து வீறு அற்று விடுகின்றன. அவை போல இருள் நீங்கும்படி கதிரவன் எழுந்ததும் விண்மீன்கள் ஒளி இழந்து மறைந்துவிட்டன. பொழுது விடிந்து விட்டது. இறைவன் பெண், ஆண், அலி மூன்றுமானவன். ஒளி தரும் கதிரவனும் மதியும் சுடர்களும் பொருந்திய வானமானவன், மண்ணானவன், இவற்றுக்கும் வேறாக உள்ள அனைத்துமானவன். அவன் நம் கண்முன்னே காட்சி தரும் நிறைந்த அமுதமாகி நின்றான். அவனுடைய திருவடிகளை பாடி மலர் நிறைந்து விளங்கும் இந்த நீரிலே பாய்ந்து ஆடுவோமாக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலில் உள்ள சொற்களின் விளக்கத்தை பார்ப்போம். பெண்ணே, அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல், அதாவது திருவண்ணாமலையில் திருக்கோயில் கொண்டுள்ள இறைவனது திருவடி தாமரை மலர்களைச் சார்ந்து வணங்கும் தேவர்களது மகுடத்தில் விளங்கும் பலவகைப்பட்ட இரத்தினங்களும் பொலிவிழந்து ஒளி மழுங்கியது போல கார்கரப்ப கண்ணார் இரவி கதிர்வந்து தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் அகல, அதாவது இருள் நீங்க உலகெங்கும் சூரியனது ஒளி வெளிப்படலும் குளிர்ச்சி பொருந்திய ஒளி நீங்கி விண்மீன்கள் மறைந்து நிற்கின்ற தன்மை போலவும் பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்குழிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும், அதாவது பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் ஒளியைத் தரும் இரு சுடர்கள் பொருந்திய ஆகாயமாகியும் நிலமாகியும் இத்தனையும் வேறாகி, அதாவது இவைகட்கெல்லாம் வேறாகியும் பிரபஞ்சத்தில் ஆரம்பித்து சாம்பல், இருட்டு, ஒளி, இயற்கை, ஊன், உயிர் என அனைத்து விதமான உயிர்களும் இதிலுள் அடங்கும். கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி ஞானானுபவத்திற்கு அமுதமயமாகியும் கலந்து என்றும் விளங்குபவனாகிய இறைவனது திருவடி புகழைப் பாடி இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு, இந்த பொலிவினை உடைய நீரினில் தாவி குதித்து நீராடுவோமாக. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.